வணக்கம் Tamil kalvi மாணவர்களே. இன்றைய வகுப்பில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, குற்றியலுகரம் அப்படின்னா என்னன்னு நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த குற்றியலுகரம் அப்படிங்கிறத பிரித்து எழுதணும்னா, குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம், இதுதான் குற்றிய லுகரம் அப்படிங்கிறாங்க. இப்போ இதில் என்ன அப்படின்னா, இந்த ஊ அப்படிங்கிற ஒரு ஓசை வருது இல்லையா, இது பார்த்தீங்க அப்படின்னா அரை மாத்திரையாக அரை மாத்திரையாக ஒலிக்கும். சரிங்களா? அதாவது வல்லின மெய்யெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். என்னது வல்லின மெய்யெழுத்துக்கள்? இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இற்று. இது எல்லாமே என்ன எழுத்துக்கள்? வல்லின மெய்யெழுத்துக்கள். என்ன எழுத்துக்கள்? வல்லின மெய்யெழுத்துக்கள். சரிங்களா? இப்போ இந்த குற்றியலுகரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஊ அப்படிங்கிற ஓசையோட முடியும். இப்போ அது என்ன அப்படின்னா, கு, குசுடு, துபுரு அப்படின்னு மாறி அரை மாத்திரை அளவுக்கு ஒலிக்கும். இதுதான் என்னென்னு அர்த்தம், குற்றியலுகரம் அப்படிங்கிறது அர்த்தம். வல்லின மெய்யெழுத்துக்கள் அரை மாத்திரை அளவு ஊங்கிற ஓசையோட ஒலிக்கும். அது குசுடு துபுரு அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதில் இன்னொன்று சொல்லலாம். இரண்டே எழுத்தான சொல்லில் இறுதி எழுத்து வல்லின மெய்யுடன் சேர்ந்து உகரமாக இருந்தாலும் முதல் எழுத்து குறிலாக இருந்தால் குற்றியலுகரம் ஆகாது. இது ஒரு கண்டிஷன். என்ன கண்டிஷன்? இரண்டு எழுத்தான சொல்லில், இப்போ எடுத்துக்காட்டு பசுங்கிற சொல் இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஊ பசு சூங்கிற ஓசை இருக்குல்ல, இது வந்து குற்றியலுகரம் இல்லை.
குற்றிய லுகரம் இல்லை. ஏன்னா இந்த கண்டிஷன்ஸ் இருக்கு இல்லையா? என்ன கண்டிஷன்ஸு? இரண்டே எழுத்துக்களான சொல்லின் இறுதி எழுத்து வல்லின மெய்யுடன் சேர்ந்த உகரமாக இருந்தாலும் முதல் எழுத்து குறில் எழுத்தாக இருந்தால், முதல் எழுத்து என்னது? குறில் எழுத்தாக இருந்தால், குறில் குறில் எழுத்தாக இருந்துச்சு அப்படின்னா இது குற்றியலுகரம் இல்லை. சரியா? இப்போ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிச்சா? குற்றியலுகரம் அப்படிங்கிறது அதை பிரித்து எழுதணும்னா குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம், ஊங்கிற ஓசையோட அரை மாத்திரையாக ஒலிக்கும். இது என்ன அரை மாத்திரை எப்போ ஒலிக்கும் அப்படின்னா வல்லின மெய்யெழுத்துக்கள் ஊங்கிற ஓசையோட குறையும் போது குசுடு துபுரு அப்படின்னு மாறிடுது. இப்போது இங்கேயும் வந்து பசுங்கிறது சூளை தானே ஆரம்பிக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். முன்னாடி குறில் எழுத்து வந்தது அப்படின்னா அது குற்றியலுகரம் இல்லை. சரி, இப்போது இந்த குற்றியலுகரத்தை எத்தனை வகையாக பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆறு வகையாக இருக்குது. ஆறு வகையாக இந்த குற்றியலுகரத்தை பிரிக்கலாம். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா நெடில் தொடர் குற்றிய லுகரம். ரெண்டாவது இது பாருங்க, ஆயுத தொடர், ஆயுத தொடர் குற்றிய லுகரம். மூன்றாவது பார்த்தோம் அப்படின்னா உயிர் தொடர், உயிர் தொடர் குற்றியலுகரம். நான்காவது பார்த்தோம் அப்படின்னா வன்தொடர், வன்தொடர் குற்றியலுகரம். ஐந்தாவது பார்த்தோம் அப்படின்னா மென்தொடர், மென்தொடர் குற்றியலுகரம். ஆறாவது இது பாருங்க, ஆறாவது என்னது? இடைத்தொடர் குற்றியலுகரம். சரிங்களா? இப்போ இதுக்கெல்லாம் எடுத்துக்காட்டு பார்த்துடலாமா? இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து எடுத்துக்கலாம் நெடில் தொடர் குற்றிய லுகரம். இதுக்கு எடுத்துக்காட்டு என்ன சொல்லலாம் அப்படின்னா, பாகு, காசு, தோடு, காது, சோறு. இதில் பாருங்களேன், இது எல்லாமே குறில் எழுத்து இல்லாமல் நெடில் எழுத்து இருக்கு. நெடில், சரி, நெடில் தொடர், நெடில் எழுத்துக்கள் அப்படிங்கிறது இருக்கு. சரிங்களா? இதுவே பகு அப்படின்னு வந்ததுன்னா அது வந்து குற்றியலுகரம் இல்லை. குற்றியலுகரம் இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா முன்னாடி வந்து குறில் எழுத்து வந்திருக்கு. இதுதான் கண்டிஷன், இதை மறந்துடக்கூடாது. சரியா? சரி, இப்போது நெடில் தொடர் குற்றியலுகரத்துக்கு உங்களுக்கு என்னென்ன வார்த்தைகள் இருக்குது? அதாவது இரண்டு எழுத்து சொல். இதில் முக்கியமான நீங்கள் மைண்டில் வச்சுக்க வேண்டியது இரண்டு எழுத்து சொல், இரண்டு எழுத்து சொல் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். சரிங்களா? இப்போது ஆயுத தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். ஆயுத எழுத்து இருக்கு இல்லையா? ஆயுத தொடர் குற்றியலுகரத்துக்கு தொடர் குற்றியலுகரம் என்னது? அதுக்கு டைரெக்டாகவே நம்ம என்ன சொல்லிடலாம்? எத்து. ரைட், முடிஞ்சு போச்சா? சரி, இப்போது மூன்றாவது இது நம்ம என்ன சொன்னோம்? உயிர் தொடர், உயிர் தொடர் குற்றியலுகரம். உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா என்னன்னு பார்த்துடலாம். இப்போது உயிர் தொடர் குற்றியலுகரம் அதுக்கான எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா அழகு, முரசு, முரடு, எருது, மரபு, பயறு. இதெல்லாம் என்னது? உயிர் தொடர் குற்றியலுகரம். நான்காவது இது பார்க்கலாமா? நான்காவது என்ன சொன்னோம்? வன்தொடர் குற்றியலுகரம். வன்தொடர், இந்த இடத்துல ஒழுங்காக எழுத மாட்டுதுப்பா போர்டு. வன்தொடர் குற்றியலுகரம். வன்தொடர் குற்றியலுகரத்துக்கு எடுத்துக்காட்டு என்ன சொல்லுவாங்க? எடுத்துக்காட்டு என்னது? பாக்கு, பஞ்சு, தட்டு, பத்து, உப்பு, புற்று. இதில் பாருங்களேன், மூணு எழுத்து இருக்கு இல்லையா? இக்கு எல்லாமே என்ன இருக்குது? இடையில வந்திருக்கு. வல்லின மெய்யெழுத்து எல்லாமே எங்கே வந்திருக்கு? இடையில வந்திருக்கு. இக்கு, இஞ்சு, இட்டு, இத்து, இப்பு, இற்று. சரிங்களா? இது வந்து வன்தொடர் குற்றியலுகரம். ஐந்தாவது விடயத்தை பார்க்கலாம். மென்தொடர். மென்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா என்ன? மென்தொடர் குற்றியலுகரத்திற்கான எடுத்துக்காட்டு என்ன? பாங்கு, பஞ்சு, வண்டு, பந்து, அம்பு, அம்பு, கன்று. இந்த இடத்துல தப்பாக சொல்லியிருக்கோம் நம்ம. இந்த பஞ்சு இங்கே வராது, வன்தொடர் கிடையாது, இது தச்சு. தச்சுங்கிறத வச்சுங்க, பஞ்சு கிடையாது. சரிங்களா? பாங்கு, பஞ்சு, வண்டு, பந்து, அம்பு, கன்று. இப்போ ஒன்றே ஒன்று மட்டும் இருக்குது. என்ன இருக்குது பெண்டிங்? இடைத்தொடர். இடைத்தொடர். இடைத்தொடர் குற்றியலுகரம். அதற்கான எடுத்துக்காட்டு பார்ப்போமா? எடுத்துக்காட்டு மூழ்கு, செய்து, சால்பு. இது எல்லாம் என்னது? இடைத்தொடர் குற்றியலுகரம். இப்போ சிம்பிளாக உங்களுக்கு கட கட கடன்னு ரிவைஸ் பண்ணிடுவோம். குற்றியலுகரம் அப்படிங்கிறத எல் சொல்ல பிரித்து எழுதணும்னா குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம். ஊங்கிற ஓசையோடைய வல்லின மெய்யெழுத்துக்கள் வந்துட்டு நமக்கு அரை மாத்திரையாக ஒலிக்கும்போது குசுடுது புரு அப்படின்னு வருது. இந்த பசு அப்படிங்கிறது ஈரெழுத்து சொல். இது வந்து குற்றியலுகரம் இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா இந்த குசுறுதுக்கு முன்னாடி குறில் எழுத்து வந்திருக்கு, அதனால் இது இல்லை. சரி, இந்த குற்றியலுகரம் அப்படிங்கிறது ஆறு வகைப்படும். நெடில், ஆயுதம், உயிர், வன்தொடர், மென்தொடர் மற்றும் இடைத்தொடர். ஸோ நெடில் தொடருக்கு உள்ள எடுத்துக்காட்டு பாகு, காசு, தோடு, காது, சோறு. இதில் நெடில் எழுத்துக்கள் இருக்குது இல்லையா, கா, கோ, இதெல்லாமே. பகு அப்படின்னு வந்தால் அது குறில் குறில் எழுத்து முன்னாடி வந்திருக்கு, அப்போது அது வந்து குற்றியலுகரம் இல்லை. ஆயுதத்தொடர் குற்றியலுகரம் அப்படிங்கிறது அஃது. உயிர் தொடர் அப்படிங்கிறது அழகு, முரசு, முரடு, எருது, மரபு, பயிறு. வன்தொடர் அப்படிங்கிறது பாக்கு, தச்சு, தட்டு, பத்து, உப்பு, புற்று. மென் அப்படிங்கிறது மென்தொடர் அப்படிங்கிறது பாங்கு, பஞ்சு, வண்டு, பந்து, அம்பு, கன்று. இடைத்தொடர் அப்படிங்கிறது முழு, செய்து, சால்பு. அவ்வளோதான். குற்றியலுகரம் அப்படின்னாலே நீங்கள் இந்த டாப்பிக்கை நல்ல மைண்டில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களால் டெஃபினட்டாக எந்த கேள்வி கேட்டாலும் இதுலேருந்து உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். சரிங்களா? இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கலாம். அடுத்த காணொலியில் நம்ம வந்து குற்றியலுகரத்தை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.